உண்மை எப்படி பயத்தை கிளப்பி விடும்னா அழகா பார்த்துட்டு இருக்கேன். திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து நான் அத்தனை பேர், மந்திரியிலிருந்து மினிஸ்டர்ஸ்ல இருந்து பேச்சாளர்கள்ல இருந்து கடைசி இருக்கிற தொண்டர்கள் வரைக்கும் எல்லாரும் இன்னைக்கு என்னை பத்தி பேசிட்டு இருக்காங்க, வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. பழைய ட்வீட் ஏதோ பேசினது, ஏதோ ஒன்னு சொன்னது, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. நான் எதுவுமே டிலீட் பண்ணாம இருக்கேன். எல்லாமே என்னுடைய சோசியல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. நான் பேசும்போது ஒரு ஐடி விங்கோ இல்ல ஒரு வார் ரூம் வச்சுட்டு நான் பேசுறது இல்ல. நேருக்கு நேர் பேசக்கூடிய தைரியம் எனக்கு இருக்கு. அதுதான் இப்போ பண்றேன். எத்தனை பேர் எனக்கு எதிராக, எனக்கு எச்சரிக்கையாக ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்க்ளூடிங் திராவிட முன்னேற்ற கழகத்துல நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கிற ஒரு மினிஸ்டர் மேற்கொண்டு நான் ஒரே விஷயம் சொல்ல விரும்புறேன். ஏன் அவ்வளவு பயந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? குஷ்பு பேசினா அவ்வளவு பயமா? ஏன்னா குஷ்பு உண்மை பேசுவா, தைரியமா பேசுவா. நான் பேசினதுக்கு தவறாக அர்த்தம் எடுத்துக்கிட்டு அது மட்டும் மக்கள் மத்தியில போடுறதுக்கும் நீங்க ஒரு திசை திருப்பிற்கான ஒரு வேலை செய்யறதுக்கும் குஷ்பு இங்க உட்கார்ல. அது உங்களுடைய வேலை. ஏன்னா உங்களுடைய எந்தெந்த வகையில நீங்க மக்கள் ஏமாந்து ஏமாத்திருக்கீங்க, எந்தெந்த வகையில மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்க, ஏமாத்திட்டு வருவீங்க, அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரே விஷயம் சொல்ல விரும்புறேன். டாஸ்மாக் குறைப்பீங்களா, குறைக்க மாட்டீங்களா? இது நீங்க சொன்னது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது, உங்களுடைய யூத் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னது. நாங்க வந்து டாஸ்மாக் குறைப்போம். குறைப்பீங்களா, குறைக்க மாட்டீங்களா? மூவாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் ரெண்டாயிரம் கோடி வர்த் ட்ரக்ஸ் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் உங்க கட்சிக்காரனுக்கு கிட்ட இருந்து. அப்போ அதுல உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை நீங்க சொல்லலாம். டாஸ்மாக்ல செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு ஜெயில இருக்கிறாரு, அதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னா சொல்லலாம். பழைய ட்வீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நீங்க போடணும், பழசு பேசினதெல்லாம் நீங்க எடுத்து போடணும்னா அது உங்களுடைய டிஎன்ஏ நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்ப இருக்கிற கரண்ட் இஷ்யூஸ் பேசுறதுக்கும் உங்ககிட்ட எதுவுமே இல்லை. மக்களுக்கு என்னதை செஞ்சு செஞ்சிருக்கோம், என்ன செஞ்சுட்டு வரோம், அது மட்டும் சொல்லுங்களேன். அது சொல்றதுக்கு தைரியம் உங்களுக்கு இல்ல, இருக்கும் இருக்காது. ஏன்னா திமுக பத்தி எனக்கு நல்லா தெரியும். அந்த தைரியம் உங்க தலைவனுக்கும் இல்ல, அந்த தைரியம் உங்களுக்கு யாருக்குமே இல்ல. குஷ்பு எப்பவுமே நேரடியா தான் பேசுவா. சுத்தி வளைச்சு மூக்கு இப்படி பிடிக்காம சுத்தி வளைச்சு பேசுற பழக்கம் குஷ்புக்கு கிடையாது. நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க வந்து தாய்மார்களுக்கு, தமிழ்நாட்டுல இருக்கிற பெண்களுக்கு நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக டாஸ்மாக் குறைச்சிங்கன்னா அவங்க பல ஆயிரம் வந்து சேமிச்சு அவங்க குடும்பத்தை நல்லபடியாக சந்தோஷமாக தலை நிமிர்ந்து அவங்களால அந்த குடும்பத்தை நடத்த முடியும். இதுதான் விஷயம் தான் நான் சொன்னேன். இதை திசை திருப்பிட்டு நீங்க மக்கள் கிட்ட பெண்களை கேவலப்படுத்த மாதிரி நான் பேசிருக்கேன்னு சொல்றீங்க. பெண்களை கேவலப்படுத்துறது, பெண்களை அவதூறமா பேசுறது, பெண்களை பத்தி தப்பான ஒரு விஷயத்தை பரவுறது, இது திமுகவுடைய டிஎன்ஏ, குஷ்புடைய டிஎன்ஏ கிடையாது. திமுக இருக்கும்போது பார்த்திருக்கேன், வெளியில வந்ததுக்கு அப்புறம் பார்த்திருக்கேன், இப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சோ எனக்கு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் குஷ்புக்கு காட்டாதீங்க.
நான் தவறு பண்ணா சின்ன குழந்தை இருந்தாலும் கீழே விழுந்து மன்னிப்பு கேட்பேன் நான் தவிர நான் வந்து பயந்துட்டு ஓடிட மாட்டேன். அண்ட் மறுபடியும் சொல்றேன், அரசியல் நாகரிகம், மேடை நாகரிகம், தைரியமா பேசக்கூடிய விஷயங்கள் முன்னு வச்சு தைரியமா பேசணும். இது எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்தது என்னுடைய ஆசான் டாக்டர் கலைஞர். அதை நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்க. ஆனா நான் மறக்கல, மறக்கவும் மாட்டேன். அப்போ ஒருவேளை நான் தப்பா பேசியிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை என்ன சுத்தி காட்டாதீங்க. எங்க சுத்தி காட்டணும் அதை நீங்க நினைச்சு பாருங்க. ஆனா சொல்லி கொடுத்த விஷயங்கள் என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். என்னுடைய மாதா பிதா குரு தெய்வம் நான் சொல்லுவோம். என்னோட குரு எனக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காரோ அதை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். அவர் வந்து அவமானப்படுத்த மாதிரி, அவர் வந்து கேவலப்படுத்துற மாதிரி என்னைக்கும் பேசியிருக்கவும் மாட்டேன். அது எனக்கு தெரியாது. ஆனா உங்களுடைய புது தலைவனுக்கு கீழே நீங்க எல்லாரும் இப்படி பேசணும் வேற கட்டாயம் இருக்கு, அதுவும் எனக்கு புரியுது. சோ உங்க மேல எனக்கு கோபம் கிடையாது, ஆனா பரிதாபமா இருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துல எல்லாருக்கும் ஆமா சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. நீங்க இவ்ளோ வேலை செய்யறதுக்கு பதிலாக ஒரே விஷயம், நாங்க இவ்ளோ நல்லது பண்ணிருக்கோம், ஆமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து இவ்ளோ பணம் வந்தது, அது வச்சுட்டு நாங்க இவ்ளோ நல்ல விஷயங்கள் பண்ணிருக்கோம், பிரதமர் மோடி அவர்கள் இவ்ளோ விஷயங்கள் எங்களுக்கு பண்ணி கொடுத்திருக்கிறாரு, அதனால்தான் அந்த நல்ல திட்டங்கள் மக்களுக்கு சேர்த்திருக்கோம், மக்கள் கிட்ட கொண்டு போயிருக்கோம், அதை சொல்லுங்க. ஆனா அதை சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அதை சொல்றதுக்கு, உண்மை பேசுறதுக்கு தைரியம் வேணும். தைரியம் பொறுத்த வரைக்கும் அது உங்களுடைய லிஸ்ட்ல இல்ல. திராவிட முன்னேற்ற கழகமும் தைரியமும், ஆமா கல் தூக்கி வீசுவீங்க, புடவை பிடிச்சி இழுப்பீங்க, பெண்களை வந்து கேவலமா பேசுவீங்க, அவங்கள வந்து கீழ்த்தனமா நடந்துக்குவீங்க, அது எல்லாமே பண்ணுவீங்க. ஆனா பெண்கள் ஒரு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்துக்கு கொண்டு போய் அங்க அழகு பார்க்கணுங்கிறது ஒரு எண்ணம் டிஎம்கேக்கு சுத்தமா கிடையாது. சோ நீங்க ரிலாக்ஸ்டா இருங்க. நான் என்ன செய்யணும் நான் செஞ்சிட்டு இருக்கேன். என் மக்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில பெண்களுக்காக நான் போராடிட்டு இருக்கேன், பெண்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேன், தைரியமா அவங்களுக்கு பக்கத்துல நின்னுட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமா இருக்கேன்னா என் ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும். So good luck to you and.